Hi friends, welcome to my channel. இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ.
அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது அளவு ப்ளவுஸ் வந்து பேக் ஓப்பன், நம்ம கட் பண்ணுறதும் வந்து பேக் ஓப்பன் தான் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு துணியை நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிங்க. பேக் ஓப்பன் அப்படிங்கிறதுனால ஓப்பனாக இருக்கிற சைடு வந்து என் பக்கம் போட்டுட்டேன். துணி வெட்டும்போது எப்போவுமே வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிங்க. அயன் பண்ணி கிராஸ் எல்லாம் நீட்டாக பிசுரெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு உயரம் வந்து அளந்துக்கணும். கீழே ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஜாயிண்டிலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே எப்போவுமே ஊக்கு பார் இருக்கிற இடத்துல தான் நீங்கள் அளவு எடுக்கணும். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். வீப்பட்டி இருக்கிற இடத்துல நீங்கள் அளந்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும் துணி. டாட்டுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன். ஆம் ஹோல் சைடு உயரம் மார்க் பண்ணிவிட்டு ஊக்கு பார்லேருந்து ஊக்கு பார் வந்து கீழே கரெக்டாக வச்சுக்கோங்க. 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி, ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச்சு, இங்கே இந்த பக்கம் இருந்து 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி கரெக்டாக போட்டுக்கோங்க. துணி சுருக்கு இல்லாமல் நீட்டாக முடிஞ்சால் அளவு ப்ளவுஸே ஒரு அயன் பண்ணிக்கிங்க. அயன் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லித்தரேன், கவனமாக பாருங்கள். ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷோல்ட்ரு வந்து இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த சைடு ஷோல்ட்ரு சைடு 1/4 இன்ச்சு, கழுத்து பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் கை பக்கம் 1/4 இன்ச்சு விட்டுறணும். விட்டுட்டு நேராக ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு என்றைக்குமே கோடு போட்டு அளந்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். கரெக்டாக அந்த கழுத்து நேராக வச்சு ஆம்ஹோல் மார்க் பண்ணிங்கன்னா ஆம்ஹோலோட கரெக்டான அளவு கிடைக்கும். நீங்கள் இப்படியே வச்சு ஆம்ஹோல் அளக்கிறத விட அந்த கழுத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அளந்திங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் வந்து கொஞ்சம் நீட்டாக கிடைக்கும், கரெக்டான அளவு கிடைக்கும்.
அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே தான். கழுத்து வெட்டும்போது எப்போவுமே கத்திரி எடுக்காமல் வெட்டுங்க. வெட்டினீங்கன்னா தான் அந்த பிசுறு இல்லாமல் நீட்டாக வெட்டினீங்கன்னா தான் தைக்கும்போதும் உங்களுக்கு நீட்டாக வரும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். துணி எடுத்து எந்த இடம் பிசுறு இல்லாமல் நீட்டாக வெட்டுங்க. அந்த கீழே மடிச்சடிக்கிற இடத்துல ஒரு ஜர்க்கா வெட்டிக்கிங்க. ஜாயிண்ட் இடத்துல ஒரு ஜர்க்கா. பேக் ரெடி. ரெண்டு பக்கம் ஓப்பனாக தான் இருக்கும். ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டு பக்கம் ஜாயிண்டாக இருக்கிற இடத்துல மடிப்பு வந்து உங்கள்கிட்ட உங்கள் பக்கம், ஓப்பன் வந்து ஆப்போசிட் சைடில் போட்டுக்கோங்க. நேர் கட்டிங் தான், எப்பவும் போல் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. எங்கேயும் எக்ஸ்ட்ரா ஓட தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவுட்லைன் மார்க் பண்ணிக்கோங்க. பேக்கோட அவுட்லைன் என்னமோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது வீடியோ கொஞ்சம் இதாகிடுச்சு, அடுத்த தடவை கொஞ்சம் தெளிவாக எடுத்து போடுறேன். இந்த சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜர்க்கா வெட்டின இடத்துலையெல்லாம் மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு ஷோல்ட்ரு ரெண்டையுமே சமமாக வச்சு எந்த இடம் வந்து இந்த இடம் எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை, அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக பட்டி ஜாயிண்ட்டுக்கு கொஞ்சம் கால் இன்ச்சு கீழே, கழுத்துக்கு கால் இன்ச்சு மேலே அப்படி மார்க் பண்ணிக்கணும். சென்டர் டாட் பிடிச்சி சென்ட்ரு வந்து மேலே வந்து கால் இன்ச்சு தள்ளி கீழே கால் இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர், அது வந்து ஷோல்டர், அதுக்கு மேலே கால் inch. Arm hole side, arm hole சைடும் வந்து கரெக்டாக மடித்து மேலே கால் இன்ச்சு, அந்த பட்டி சைடு ஜாயிண்ட்டு கீழே இந்த இடம் கால் இன்ச்சு அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறது தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி சென்ட்ரு டாட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அளவு வரும். அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்து நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. அவங்கவுங்க உடம்பை பொறுத்து அந்த டாட் வந்து ஒவ்வொரு சைஸ் வரும். 1.5 இன்ச்சு ஒருத்தவங்களுக்கு 1.5 இன்ச்சு வரும், ஒருத்தவங்களுக்கு வந்து 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு வரைக்கும் வரும். அந்த அளவு ப்ளவுஸில் என்னென்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வச்சு மார்க் பண்ணுங்கள். எந்த ஒரு மாற்றமும் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அளவு வந்து அவங்க கரெக்டாக இருக்குதுன்னு தான் நம்மகிட்ட கொடுத்துருப்பாங்க. அதனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு நம்ம மார்க் பண்ணணும். அந்த சென்டர் டாட்லேருந்து ஆம் ஹோல் சைடில் ஒரு டாட் இருக்குது இல்லைங்களா, அந்த டாட்டை வந்து நேராக மடக்கி பிடிச்சிக்குங்க. இது நேர் கட்டிங்கில் இந்த தப்பு பண்ணக்கூடாது. நேர் கட்டிங்கில் இந்த இடத்துல இருந்து அங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த ஆம் ஹோல் சைடு அதே கோடு தான் வரும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த கழுத்துலேருந்து ஆம் ஹோல் சைடு, கழுத்துலேருந்து நேராக அந்த டாட்டுக்கு நேராக இருக்கிறது அதை மடக்கி பிடிங்க. மடக்கி பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டாக வைங்க. இந்த கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்குதோ அந்த இடத்துல மடக்கி பிடிச்சி வச்சு பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு கம்மியாக வருது. அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. நேர் கட்டிங்கில் இந்த கழுத்துலேருந்து மடக்கி பார்த்தீங்கன்னா அந்த டீப் எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அது தெரியும். கிராஸ் கட்டிங்கில் டாட்லேருந்து ஆம்ஹோல் சைடு வச்சிங்கன்னா கரெக்டாக தெரியும். இப்போ வீடியோ கொஞ்சம் இதாயிருச்சு, அடுத்த தடவை நான் தெளிவாக எடுத்து போடுறேன்.
எப்போவுமே கட் பண்ணும்போது கத்திரி எடுத்து எடுத்து கட் பண்ணாதீங்க. பிசுறு தட்டுற மாதிரி கட் பண்ணாதீங்க. எங்கேயுமே பிசுறு இல்லாமல் நீட்டாக கட் பண்ணுங்கள். எந்தெந்த இடம் தைக்கணுமோ அந்தந்த இடத்துல அர்க்கத்து வாங்கிக்கிங்க. அர்க்கத்துன்னு சொல்லுவாங்க, ஜர்க்கன்னு சொல்லுவாங்க. நம்ம தைக்கிறது நம்ம கட் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம நீட்டாக கட் பண்ணோம்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீட்டாக தைக்கலாம். இப்போ கை வந்து மடக்கி போட்டுக்கோங்க. நாலாக மடக்கிடுங்க. இவங்க கை கொஞ்சம் டிசைன் வச்சுருக்காங்க. கரெக்டாக எந்த இடத்துலையும் மடிப்பு இல்லாமல் நீட்டாக கரெக்டாக அந்த நேரில் வச்சு கை உயரம் ஆம்ஹோல் சைடு எதுவும் மடக்காமல் நீட்டாக எடுத்து விட்டுக்குங்க. எடுத்துவிட்டு அந்த ஆம்ஹோல் சைடு இருக்கிற ஜாயிண்ட்டுக்கு நேராக மேலே மார்க் பண்ணிக்கோங்க. டீப் எடுக்கிறது பார்த்துட்டிங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸ்லேயே இருக்கும். நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ண வேண்டாம். அளவு ப்ளவுஸ்லேயே வந்து நான் அந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ டீப் எடுத்துருக்குறாங்கிறது அதுலேயே தான் இருக்கும். கரெக்டாக மடக்கி போட்டிங்கன்னா சென்டரில் ஒரு விரல் வச்சுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். பேக்கில் ஒரு அளவு இருக்கும், ஃப்ரண்ட்டில் ஒரு அளவு இருக்கும். அதை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் வராது. இதே மாதிரி கீழே ஜாயிண்ட்டுக்கு ஆம்ஹோல் சைடு வெட்டிட்டு இதை எப்போவுமே ரெண்டு துணியை புதுசாக இப்போ தான் பிகினராக கட் பண்ணுறீங்கன்னா விரித்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே எடுத்து ரெண்டு துணி மட்டும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். டீப் இந்த அளவுக்கு இருக்குது. டீப்பை வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு அர்க்கத்து, அவ்வளோதான். அடுத்தது பட்டி. பட்டி அதே மாதிரி தான் ரெண்டாக மடக்கிக்கிங்க. சென்டர் ஜாயிண்டாக இருக்குது இல்லையா, அது கரெக்டாக மடக்கி ரெண்டு ஜாயிண்டையும் கரெக்டாக சமமாக வச்சுக்கோங்க.
கீழே வந்து அரை இன்ச் மேலே, அரை இன்ச்சு மேலே வச்சு சைடில் ஜாயிண்ட் போடுறதுக்காக இது வந்து ஜாயிண்ட் போட்டு தான் ஆகணும். பெரிய துணியாக இருந்துச்சுன்னா ஜாயிண்ட் இல்லாமல் மடக்கிருக்கலாம். கரெக்டாக ஜாயிண்ட்டு நேரு கால் இன்ச்சு மேலே, சென்ட்ரு வந்து அதே மாதிரி கால் இன்ச்சு மேலே அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா, புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் கேட்குறேன். சுடிதாரு, ப்ளவுஸு, ஃபுல் ஃப்ராக்கு எல்லாமே நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.